ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம், நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்,
ஆ அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும்.
உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும்.
அல்லேலூயா. கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்க. இதெல்லாம் ஆண்டவர் யாருக்கு எழுதி வைத்திருக்கிறார்? ஆண்டவர் அறியாத பிள்ளைகளுக்கா? இல்லை. யார் இந்த வேதத்தை படித்து யார் இந்த வேதத்தின்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். நல்லா நமக்கு தெரியுது, இந்த ஆசீர்வாதம் நமக்கு நல்லா தெரியுது. அப்புறம் என்ன சொல்றாரு? உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். அப்படின்னா உன் பிஸ்னஸ் வர நல்ல விருத்தியா இருக்கும். உன் வீட்டில் எந்த ஒரு குறை இருக்காது, ப்ரொவிஷனு குறை இருக்காது, பர்ச்சேஸ் பண்றது குறை இருக்காது, உன் குடும்பம் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும் என்று கர்த்தர் வேதத்தின் மூலமாய் நமக்கு சொல்லுகிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தருடைய வசனத்தை கேட்க வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டு ஓடும். இது வரைக்கும் எங்கேயா ஓடுது? எதுவுமே ஒரு நிம்மதியா வாங்க முடியல. ஒரு பர்ச்சேஸ் பண்ண போனா பூரணமா நம்ம நினைச்ச பொருளை மனதார விலை கொடுத்து வாங்க முடியல. நிறைய நேரம் திருப்பி நான் வந்திருக்கிறேன், என் களஞ்சியத்தில் ஆசீர்வாதமே இல்லை, என்னுடைய ஆலையில ஆசீர்வாதமே இல்லைன்னு சொல்லி வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் இந்த மாதத்தில் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லுகிறார், என் பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் கொடுக்க போகிறேன். ஆமென் சொல்லுங்க. உங்க வீட்டில் களஞ்சியங்கள் நிரம்ப போக அப்படின்னா வீட்டில் உணவுக்கு எந்த ஒரு பற்றாக்குறை இருக்காது. உங்க வீட்டில் அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வாதமா இருக்கும். அது மாத்திரமல்ல, நீங்க வேலை ஸ்தலத்திலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய எந்த ஆசீர்வாதம் நிக்காதுன்னு சொல்றார். புரண்டு ஓடுமா? திராட்சை ரசம் எப்படி இருக்குமா? புரண்டு ஓடு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் விசுவாசிக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய உன்னதமான ஒரு வார்த்தை. இது கர்த்தர் எழுதின வார்த்தை, வேதத்தில் எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் இதை பெற்றுக்கொள்ளத்தக்க நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கணும், இதை பெற்றுக்கொள்ளணும். அதனாலதான் வேதம் அதுக்கு முந்தின நம்ம பார்க்கும்போது இதை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படிதான் வேதம் என்ன சொல்லுது. எப்பவுமே ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு காரியம் நீங்க செய்யணும். விதைக்காம யாரும் அறுக்க முடியாது. விதைக்காத அறுக்கிற எதுவுமே நிற்காது. நீங்க விதைக்காம அறுத்தீங்கன்னா அது நிற்காது. இங்கிருந்து இவ்வளோ வருதுங்க, அங்கிருந்து அவ்வளோ வருதுங்க, அப்படி இருக்கு, அது நிற்காது. அது ஒரு நாள் வேஸ்டா போயிடும். ஆனா நீங்க விதைச்சு பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ உங்க வீட்டில் களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பணும், உங்க ஆலைகளை திராட்சரசம் புரண்டோடணும்னா நான் என்ன செய்யணும்? அதுதான் ரொம்ப முக்கியம். வசனம் எப்பவுமே நம்மளுக்கு ஒரு க ஒரு கண்டிஷனோட தான் நமக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கும். பிள்ளைக்கு கண்டிஷன் கொடுப்போம், மனைவிக்கு கண்டிஷன் கொடுப்போம், கணவனுக்கு கண்டிஷன் இருக்கும், ஆண்டவர் நம்மளை கண்டிஷனோட தான் ஆசீர்வதிப்பார். நீ என்னை தேடுனா உனக்கு இந்த ஆசீர்வாதம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சரி, என்ன செய்யணும்? அதுக்கு முந்தின வசனத்தை நான் வாசிக்கலாம்.
உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு.
உன் பொருளாலும் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆமென். அதுக்கப்புறம் தான் சொல்றாரு இதெல்லாம் உனக்கு ஆசீர்வாதம் வரும். அப்போ முதல்ல நம்ம பொருள்ல கர்த்தரை கனப்படுத்தணும். நமக்கு வரக்கூடிய பொருட்கள், நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம், நமக்கு வரக்கூடிய வருமானம் இல்லையா? இன்னைக்கு போய் நம்ம வருமானம் சம்பாதிக்கிறோம். அந்த நாட்களில் பண்ட மாற்றம் முறை இருந்தது, பொருட்கள் மாற்றினார்கள். நான் உனக்கு இதை தாரேன், நீ எனக்கு அதை கொடு என்று இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, எல்லாவற்றுக்கும் பணம் வந்துருச்சு. பணம் கொடுத்தா என்னன்னாலும் வாங்கலாம். அப்போ கர்த்தரை நம்ம முதலாவது கனப்படுத்த நமக்கு தெரியணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க கர்த்தரை மட்டும் பொருள்னால கனப்படுத்துனீங்கன்னா பைபிள் சொல்லுகிறது, வேதம் ஆண்டவர் சொல்றாரு, உன் வீட்டில் களங்கள் நிரம்பும் என்று சொல்லுகிறார். ஆமென். உன் களஞ்சியங்கள் நிரம்பும் என்று சொல்லுகிறார். உன் ஆலைகளை திராட்சை ரசம் புரண்டு ஓடும் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவரை கனப்படுத்த நமக்கு தெரியணும் எந்த சூழ்நிலையிலும். அதைத்தான் நாம் வாசிக்கும் போது நீங்க பாருங்க, உபாகமம் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. உபாகமம் புஸ்தகத்துல எட்டாம் அதிகாரம், உபாகமம் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் இங்கே சொல்றதை பார்க்கிறோம். எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கலாம்.
உன் உன் சாமர்த்தியமும்
உன் சா என் சாமர்த்தியம் இல்லையா, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை
என் கைபலனும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று
எனக்கு சம்பாதித்தது என்று
நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும்
நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும்.
இருக்க எச்சரிக்கையாயிருந்து.
என்ன சொல்றாரு? என் சாமர்த்தியம், நான் கட்டின இந்த வீடு, நான் ஒவ்வொரு செங்கலா தூக்கி வச்சு கட்டினேன், நான் தான் இதை பூசினேன், என் சாமர்த்தியம், என் கைபலன், இத்தனை ஆண்டு என்னாலதான் இதை செய்ய முடிஞ்சது, நான் இல்லைன்னா யாருமே இல்லை. ஒரு பெருமை. பைபிள் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. நீங்க கர்த்தரை கனப்படுத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல பொருள்ல கர்த்தரை முன்னாடி வைக்கணும். இது ஏன் சம்ப ஏன் சாமர்த்தியம், என்னுடைய டேலண்ட், என்னுடைய அறிவு, என் குடும்பத்தில் யாருக்குமே அந்த அறிவு கிடையாது, எனக்கு தான் அந்த அறிவு, நான் இல்லைன்னா அவ்வளவுதான் என்று சொல்றேன் பாருங்க. இது தேவன் விரும்புவதில்லை, இதை தேவன் அங்கீகரிப்பதில்லை. இது ஏன் சாமர்த்தியம், என்னுடைய கைபலன், என்னுடைய திறமை, என்னுடைய திறமையினாலதான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க என்று ஒரு நாள் சொல்லாதீங்க என்று பைபிள் சொல்லுகிறது. அப்படின்னா நீங்க அவரை கனப்படுத்தலைன்னு அர்த்தம். பொருளை நீங்க உங்களுடைய உங்களுடைய எண்ணத்தை முதல்ல வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல கர்த்தரை கனப்படுத்துங்க. எல்லாவித முதற் பலன், வருகிற பொருட்கள் ஆசீர்வாதம், வருகிற எல்லா விளை நிலங்களின் ஆசீர்வாதம் எல்லாம் இது எனக்கு கர்த்தர் கொடுத்தது.
அதனால்தான் யோபு சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்ததுனால அவர் எடுக்கும் போது யோபுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. இது நான் சம்பாதித்தது, நான் கஷ்டப்பட்டது, நான் தான் உன்னை படிக்க வச்சேன், நான் தான் அதை பண்ணேன், நான் தான் இதை பண்ணேன், என் நான் இல்லைன்னு அவ்வளவுதான் சொல்றோம் பாருங்க. இதை நீங்கள் கர்த்தரை கனப்படுத்தவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ என் சாமர்த்தியம், என் கைபலன் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்துல கூட, வாயில இல்லைங்க, நம்ம வாயில கூட சொல்ல மாட்டோம், இருதயத்துல கூட இருதயத்துல கூட நீங்க நினைக்க கூடாது, இது அவருடைய கிருபைன்னு சொல்லணுமா? கை தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆமா, கேட்பாங்கல்ல, எப்படி பிரதர் இருக்கிறீங்க? கர்த்தருடைய கிருபையினால நான் நல்லா இருக்கேன். எப்படி இந்த வீட்டை கட்டினீங்க? ஆண்டவர் கட்டி கொடுத்தார், நான் எங்க எங்க கட்டினேன்? ஆண்டவரை முன்னாடி வைக்கிறது, கனப்படுத்த, தான் கனப்படுத்துறது. உங்க இருதயத்துல தினமும் ஜெபத்துக்கு போகும்போது, ஆண்டவரே இன்னைக்கு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே என்னை காலையில என்ன முழிக்க வச்சீங்களே, நைட்டு படுக்கிறோம், காலையில எந்திக்கிறோம், நமக்கு தெரியுமா? அதனாலதான் பைபிள் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல கர்த்தருக்கு சித்தமானால் இதை இது நடக்கும் என்று நீங்கள் சொல்லி பழகுங்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ ஜனமே, ஒரு காலம் இது என் சாமர்த்தியம் தயவு செய்து எந்த காரியத்திலும் சொல்லாதீங்க. ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். அதுதான் அது சொல்றாரு. நீங்க இந்த நிலைமையில இப்ப என்கிட்ட என்ன பிரதர் இருக்குது நான் சொல்றதுக்கு? என் சாமர்த்தியம் ஒண்ணுமே இல்லையே, என் கைபலன் ஒண்ணுமே இல்லையே, என் திறமை ஒண்ணுமே இல்லையே, நான் என்ன செய்யறது அப்படி சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆனா இனி வருகிற நாட்கள்ல ஆண்டவர் உங்க உங்க வீட்டுல அந்த களஞ்சியங்கள் நிரம்ப போகிறது, உங்க வீட்டுல ஆசீர்வாதம் பெருக போகிறது. அப்ப நீங்க சொல்லக்கூடாது, இது நான் சம்பாதித்தது, நான் ஓடுனது, முடியாம ஓடுனேன், நடக்க முடியும் அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லாவற்றையும் நீங்க கர்த்தர் என்று சொல்லணும். கை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க படித்த படிப்புக்கு வேலை கொடுக்கிறது கர்த்தர், உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தர், உங்களை மேன்மைப்படுத்துவது கர்த்தர், உங்களுக்கு மனைவி கொடுத்தது கர்த்தர், பிள்ளை கொடுத்தது கர்த்தர். எதையுமே நீங்க தனியா செயல்பட முடியாது. மனுஷனுக்குள்ள அப்படி ஒரு சுவாபம் உண்டு, எல்லாம் என்னால உண்டானது. நேபுகாத்நேச்சார் சொன்னார், இது நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொன்ன பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நேபுகாத்நேச்சாரை தள்ளினார் என்று வேதம் சொல்லுகிறது. என்றைக்கு நீங்க ஆண்டவரை முன்னாடி வைக்காம பொருட்கள் மேல இது நான் சம்பாத்தியம், என்னுடையது என்று சொல்லி என்னைக்கு நீங்கள் அதை உரிமை கொண்டாடுகிறீர்களோ, உங்களுடையது தான். ஆண்டவர் உங்களுக்கு தான் கொடுப்பார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க கர்த்தரை கனப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இனி ஒரு காலம் என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய அறிவு என்று சொல்லாதிருங்க. சில நேரத்துல பெருமை தானாவே நம்மை ஆளுகை செய்யும். ஆண்டவர் சொல்லுவார், இதெல்லாம் நீ செய்ததா, இதெல்லாம் உன்னால வருகிற கூட்டமா? நீ நடத்த முடியுமா அந்த கூட்டத்தை? ஆண்டவர் என்னிடத்துல கேட்பார். இல்ல ஆண்டவரே, நான் சொல்லி ஒருவர் வர மாட்டாங்க, உங்களை தேடி வருகிறார்கள் என்று நான் அழுது தேவ சமூகத்தில் என்னை தாழ்த்தி விடுவேன். என் அன்பு தேவ ஜனமே, அதுதான் கர்த்தருக்கு கனம். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரனாகிய தாவீது ஒன்று நாளாகும் புஸ்தகத்துல இங்க ஒரு வசனத்தை நாம் சொல்லும் போது பார்க்கலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்க.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
ஆ ஆ ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லுகிறார். ஆமென். ஐஸ்வர்யமும் மகிமையும் யார்கிட்ட இருக்குது? கர்த்தரிடத்துல இருக்குது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எப்பவுமே இந்த எண்ணத்தை வச்சு, இது ஆசீர்வாதம் அவர்கிட்ட இருக்குதுங்க. ஏங்க நீங்க ஆச அவர்கிட்ட இருக்குதுங்க, அவர் தரும்போது தருவார், நான் வாங்கி கொள்வேன். நீங்க ரொம்ப நெருக்கப்படுறீங்க, நிலையான ஆசீர்வாதம் இயேசுகிட்ட இருக்கிறது. இன்னைக்கு நான் கஷ்டப்படுவேன், இன்னைக்கு நான் நெருக்கப்படுகிறேன், ஆனா அவர்கிட்ட தாங்க இருக்கு. பைபிள் சொல்லுது பாருங்க, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. அவரால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தாதான் அது நிற்கும். ராமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஒரு நாள் ஏன் சாமர்த்தியம். அதனாலதான் தாவீது தேவனுக்கு பிரியமானபடி இருந்தார். எது கொடுத்தாலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க, எது கொடுத்தாலும் கர்த்தர்துன்னு சொல்லுங்க. எதையுமே நீங்க உங்க இருதயத்துல கூட ஒரு சின்ன சிந்தனை கூட இது எந்துன்னு வந்துடக்கூடாது. அப்படி வந்தாதான் அது இழந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? உன் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். அதனாலதான் கர்த்தருடைய வேதம் அப்படி சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். அல்லேலூயா. அப்ப முதலாவது நீங்க பொருளாலும் எல்லா வித காரியத்திலும் நீங்க என்ன செய்யணும்? கனப்படுத்தணும். ஆண்டவர் என்ன பண்ணணும்? கனப்படணும். அப்படின்னா என்ன? டெய்லி சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க, மாச சம்பளம் வாங்குறவங்க இருப்பாங்க, ஓட்டி செஞ்சு வர்ற பிள்ளைங்க இருப்பாங்க. அப்ப என்ன, எப்பவுமே கர்த்தருடைய சிந்தை உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். இது ஒவ்வொரு பணமும் தேவன் கொடுக்கிறது, இது ஒவ்வொரு ஆசீர்வாதமும் ஆண்டவர் கொடுக்கிறது. ஒரு நேரத்துல நம்ம தேவையான நேரத்துல ஏதோ ஒரு பணம் நமக்கு கிரெடிட் ஆச்சுன்னா நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படும். முதல்ல நீங்க கர்த்தரை கனப்படுத்திடணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அதனாலதான் வேதம் சொல்லுது, நீங்கள் முதலாவது கர்த்தரை கனப்படுத்தணும், அப்பதான் அந்த ஆசீர்வாதத்தை நீங்க மேன்மைப்பட முடியும். அது மாத்திரமல்ல, யோபு புஸ்தகத்துல ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, யோபு புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க, யோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ ஆ
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ?
ஆ ஆ
அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர்.
ஆ
அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
பாத்தீங்களா? நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் ஆண்டவர்.
அவன் சாத்தான் கேட்கிறான், நீ எல்லாத்தையும் வேலி அடைச்சு வச்சிருக்கீங்களே, என்னால் அந்த வேலியை தாண்டி போக முடியலையே, அவன் பிசினஸை முடக்க முடியலையே, அவன் ஆசீர்வாதத்தை கெடுக்க முடியலையே, வேலி அடைச்சு வச்சிருக்கீங்களே, அவன் செய்கிறதெல்லாம் ஆசீர்வாதமா இருக்குது. அவன் மாடு குட்டி போடுது, ஆடு குட்டி போடுது, ஒட்டகம் குட்டி போடுது, கழுதை குட்டி போடுது, பெருகிட்டே எல்லாம் இருக்கிறான். இது ஆண்டவர் கையில இருக்கிறது, ஒரு மனிதனுடைய கரத்துல கிடையாது, உங்க பலத்தினால கிடையாது. நம்ம எல்லாம் பலவீனமானவர்கள், நம்ம பலனற்றவர்கள். அதனாலதான் குறித்த காலத்துல பலவீனமான நமக்காக இயேசு மரித்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எந்த சிச்சுவேஷன்லையும் நீங்க ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரை இது முழுவதும் உம்முடையதப்பா. ஆண்டவர் ஆவியா இருக்கிறார். ஒரு மனுஷன்ட்ட போய் நம்ம சொல்லலை, மனுஷங்கிட்ட போய் இது உங்களுதுன்னு சொன்னா எடுத்துக்கிடுவாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல, நீங்க அதை அறிஞ்சுக்கிடணும். அதனாலதான் ஒரு கணம், நான் பிதாவானால் என் கனம் எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். கனப்படுத்துங்க, கர்த்தரை கனப்படுத்துங்க. எல்லா இடத்துலையும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. ஆண்டவரை கனப்படுத்துற ஒரு இருதயம், பொருளாலும் எல்லாவற்றையும். ஏன்னா அவர் தான் நம்மளை வேலி அடைத்திருக்கான். கேட்கிறான் பாருங்க, நீ அவனது எல்லாம் வேலி அடைச்சு வச்சிருக்கீங்களே, என்னால உள்ள போக முடியலையே சாத்தான் கேட்கிறான் ஆண்டவரை பார்த்து. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ கர்த்தர் நம்மளை வேலி அடைச்சி நம்ம ஆசீர்வதித்தாதான் அந்த ஆசீர்வாதம் பூரணமா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அப்போ உங்க பொருளாலும் எல்லாவித முதற் பலனாலும் என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். கிராமத்துல பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், தேங்காய், வாழைக்காய் இதெல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க. அவங்க பாருங்க, சர்ச்சுக்கு எடுத்தோண்டு முதல்ல ஒன்று வச்சுருவாங்க. ஆக நான் சில நாள் கேட்டிருக்கேன், என்னதுன்னா எங்கள் வீட்டில் முதல் முதல்ல காய்த்த முருங்கைக்காய், முதல் முதல் காய்த்த வெள் இந்த வாழைக்காய் எல்லாம் அப்படியே வெண்டைக்காய்னா கொஞ்சம் தூரம் அள்ளி கொண்டு வைப்பாங்க. இது ஆண்டவரை கனப்படுத்துகிற ஒரு ஆசீர்வாதம். அதுபோல் நம்மளும் இப்போ இந்த நாட்களில் யார் விவசாயம் பண்ணுறவங்க யாருமே இங்கே இல்லை. நம்ம இங்கே விவசாயம் பண்ணல, எல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க. அப்போ இது எல்லாமே பணம் முடிச்சாதான் நமக்கு வருகிறது, பணமாக தான் வருகிறது. ஆண்டவர் அப்படிதான் இந்த காலத்தை நடத்துகிறார். அப்போ தேவனை கனப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ன. ஏன்னா அவர் தான் என்னுடைய பிஸ்னஸ் தளத்தையும் என்னுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் வேலி அடைக்கிறவர். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. சம்பாதிக்க பலன் கொடுக்கிறவர், சத்துவத்தை கொடுக்கிறவர். கொஞ்சம் ஜுரம் வந்தால் கடை அடைச்சி வீட்டிலே படுத்து கிடக்கணும், யோசிச்சு பாருங்க. வயிற்று வலி வந்தால் கடை திறக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது, லீவ் போட்டுருவான், சம்பளம் கட்டு. அப்போ எல்லாவற்றையும் கொடுக்கிறது யாரு? கர்த்தர். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப முதலாவது நீங்க அதை செய்யணும். ரெண்டாவது பாருங்க என்ன செய்யணும். அதே நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம், ரெண்டாவது சொல்லப்பட்ட மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க.
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே,
நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே.
கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு.
ஆ, இது எல்லாருக்கிட்டையும் காணப்படுகிற ஒரு சுவாபம். நல்லா அறிஞ்சுக்கிடுங்க. நம்மளை ஞானி நம்ம நினைப்போம், நமக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா கர்த்தர் எண்ணாதேன்னு சொல்றார். உனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு அந்த அறிவை கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். மிருகங்களாம் அஞ்சு அறிவு தான், மனுஷனுக்கு ஆறு அறிவு, பகுத்தறியக்கூடிய அறிவு. ஆனா தேவன் நம்மை அவரை போலவே நாம் இருக்கிறோம். பைபிள் சொல்லுகிறது, அவன் நம்மை போல ஒருவன் ஆனான். ஆண்டவர் உருவாக்கிட்டாரு. இப்ப யாரையும் அழிக்க அவர் விரும்பல. ஆனா மனிதன் தேவ சமூகத்திலே பயந்திருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு அந்த பயம் நமக்கு இல்லை. அதனாலதான் பைபிள் சொல், நீ உன்னை ஞானி என்று எண்ணாத. ஏன் ஞானம், ஏன் அறிவு, ஏன் புத்தி, நான் தான் நான் தான், இந்த பெருமை உங்களை ஒண்ணு இல்லாம ஆக்கிறோம். நீ உன்னை ஞானி நினைக்காத, கர்த்தருக்கு பயப்படு. ஐயோ கடவுள் இருக்கிறார், ஐயோ தெய்வம் இருக்கிறார், இந்த பூமியில வாழ கிருபை கொடுத்திருக்கிறார், எவ்வளவு காலம் தெரியல, நான் வாழ்ற வரைக்கும் எல்லாத்துக்கும் பிரயோஜனமா இருக்கணும், அன்பா இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யறோம். ஞானி என்று எண்ணாது, தீமை விட்டு என்ன பண்ண, கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகு என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனாலதான் இந்த உலகத்துக்குரிய ஞானத்தை தேவன் விரும்புவதில்லை. இந்த உலகத்துல ஒருவன் ஞானியா இருந்தா அவனை தேவன் விரும்ப மாட்டார். நீ உலகத்துக்கு ஞானிடா, நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒன்னத்துக்கு உதவாத குப்பையிலையும் எளியவனை நம்மளை தேவன் தூக்கி எடுக்கிறார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. உலகம் நம்மளை ரிஜெக்ட் பண்ணுதா? உலகம் நம்மளை ரிஜெக்ட் பண்ணு. ஏன்? நீ கர்த்தருக்குரியவன், அதனால உலகம் நம்மளை ஏத்துக்கிடாது. இந்த உலகத்துக்குரிய ஞானி பாருங்க, சயின்டிஸ்டா இருப்பாங்க, எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லுவாங்க. அதுக்காக தேவன் தெரியல. அதனாலதான் வேதம் அழகாய் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தை நீங்க திருப்பினீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி
தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை, யாரை வெட்கப்படுத்தணும்? இந்த உலகத்தின் ஞானி. நான் உலகத்துல ஞானமா இருக்கான் பாருங்க, அவன் சொல்லுவான் ஞானத்துல அதை பண்ண இதை பண்ண, அவனை தேவன் வெட்கப்படுத்திடுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென்.
தொடர்ந்து வாசிங்க.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார்.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி நீங்களும் நானும் பலவீனமானவர்கள். அல்லேலூயா. நம்மளை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க ஞானின்னு சொன்னா தேவன் உங்களை வெட்கப்படுத்திடுவார். நீங்க ஞானி, என் ஞானத்தினாலதான் இது, நான் படிச்சதுனாலதான் எனக்கு இது, நான் படிச்சு இதை வந்தேன்னு சொன்னா தேவனுக்கு முன்பாக நீங்க பைத்தியக்காரங்க. தேவனுக்கு முன்பாக நம்ம ஞானியா இருக்கணும்னா உலகத்துக்கு பைத்தியமா இருப்போம். சில உல பைத்தியக்காரனுங்க காலையில வந்து ஜெபம் பண்றானுங்க பாரு. ஏன்னா அவன் என்ன சொல்லுவான், ஏய் உன்னையே உன் தெய்வத்தால காப்பாற்ற முடியல, அந்த தெய்வம் இயேசு கிறிஸ்துவே அவரை காப்பாற்ற முடியல, பைத்தியக்காரன். அவர் எதுக்கு ஏன் சிலுவைக்கு போனாரு? அந்த அறிவு, அந்த அறிவு ஒவ்வொரு மனுஷனுக்கும் என்ன இல்லை, செயல்படலை. வா, அவரு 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 பிறந்தது உண்மையா ஒத்துக்கிறான், அவர் மரிச்சது உண்மை ஒத்துக்கிறான். ஆனா அவர் செயல்பாடுகள் பாருங்களேன். அஞ்சு அப்பா ரெண்டு மீனா இருபதாயிரம் பேருக்கு மேல சாப்பிடுறாங்க. மரிச்சவனை உயிரோட எழுப்புறாரு. ஏ அப்ப அவர் அந்த சிலுவையிலேருந்து இறங்கி வர மாட்டாரா? அவன் அந்த உலக ஞானம் அவன்கிட்ட பேசுது. அதனாலதான் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி, நீ உலகத்துல ஞானி பல கோடி சம்பாதித்தாலும் கர்த்தர் உன்னை பைத்தியமாக்கிடுவாரு. ஒரு ஆமென் சொல்லுங்க. நான் உலகத்துக்கு ஞானி இல்லை, நான் கர்த்தரோடு இருக்கிறவன். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அவனுக்கு அதை புரிஞ்சுக்கிட முடியல பாருங்க. ஏங்க அவராலே அவரை காப்பாத்திக்க முடியல, அவர் எப்படிங்க நம்மளை காப்பாத்துவார்? ஏ அவர் எதுக்காக சிலுவைக்கு போனாரு? அதுதாங்க வெளிப்பாடு, அதுதாங்க கிருபை, அதுதாங்க சத்தியம். எதுக்குங்க அவர் சிலுவைக்கு போய் அவர் மரிச்சு நமக்காக ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து மறுபடியும் எதுப்படிங்க இயேசு வரணும்? இயேசு ஒரு கற்பனை கதைன்னா இவ்வளவு காலம் பேசியிருக்க மாட்டாங்க, என்னைக்கோ மண்ணோட மண்ணா போயிருக்கோம். ஒரு கற்பனை கதை இல்லைங்க, உயிரோடு இருக்கிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது ஞானிட்ட சொல்லுங்க. இயேசு இருந்தாரு, அவர் பிறந்திருக்காரு, அவர் ஒரு மகான், அவ்வளவுதான். அது உலக ஞானம். ஆனா நம்ம அனுபவிக்கிறோம் பாருங்க, இதுதான் உண்மையான ஞானம். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் சொல்றாரு பாருங்க, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. ஆமென். இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டாராம். இந்த உலகத்துல நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ எல்லாம் பிரயோஜனம் இல்லாதவன், உன் லைஃப்ல ஒண்ணுமே இல்லைன்னு எந்த உலகம் வேண்டான்னு இப்படி கசக்கி தூக்கி அப்படி எரியும் பாருங்க. அந்த இடத்துல இருந்து கர்த்தர் நம்மளை தூக்கி எடுக்க உண்மையில ஒரு ஆயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்துல எப்படிப்பா இவனுக்கு எப்படிப்பா அந்த ஞானம்? இயேசுவை பார்த்து கேட்டாங்க பாருங்க, தச்சனுடைய குமாரன், இவங்க எல்லாம் மீன் பிடிக்கிறவங்க, இவங்களுக்கு எப்படி இந்த ஞானம்? அதான் ஐயா, இந்த உலகத்துல ஞானியா இருந்தா ஆண்டவர் உன்னை விரும்பல. இந்த உலகத்துல எவன் பைத்தியக்காரனா இருக்கானோ, இந்த உலகத்துல எவன் இழிவானவனா இருக்கானோ, அவனை தேவன் அவருடைய தம்முடைய சிங்காசனத்துல வந்து அழுது பார்க்க விரும்புகிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆமென். அது ஏன் அப்படி செஞ்சார்னா இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுது பாருங்க, மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு.
மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார்.
ஆமென். யாரும் பெருமை பாராட்டிடக்கூடாது. இது என்னாலதான், நான் தான், நான் தான், எனக்கு தான், நான் தான் சொன்னான்னா முடிஞ்ச கதை.
ஆமென். எங்கேயும் சொல்லாதீங்க, எப்பவும் உங்களை தாழ்த்துங்க. ஆமென். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும்
ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும், கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும், நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார்.
கைத்தட்டி கையிடும் வேளையில் ஆமென். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். ஆமா, நிறைவான
நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார்.
வைப்பார்.
கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். நான் கலங்கிடவே மாட்டேன்.
நான் கலங்கிடவே மாட்டேன். ஆமென்.
கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார்.
கர்த்தர் வைப்பார், நான் கலங்கிடவே மாட்டேன்.
நான் கலங்கிடவே மாட்டேன்.
அல்லேலூயா. உங்களை யாராவது பிரயோஜனம் இல்லை, நீ வந்து பிரயோஜனம் இல்லாத ஆளு சொல்றாங்களா? சிரிங்க அவங்கள பார்த்து. ஆமென். உனக்கு நான் பிரயோஜனம் இல்லை, கர்த்தருக்கு பிரயோஜனமானவன். ஹல்லேலூயா. நான் கூட தாம்பரத்துக்கு வந்த புதுசுல என்ன சொன்னாங்க, பிரயோஜனம் இல்லாத ஆள் ஒரு ஆள் வந்திருக்கான்பா, இவனை வச்சு என்ன செய்ய போறேன்? உன்னால என்னை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, என்னை வச்சு அவரால் செய்ய முடியும். ஆமேன்னு சொல்லுங்க. சில சொல்லுவாங்க வேலை செய்யறதுல, என்ன நீ ஒரு பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கியே, என்னது பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கே, அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே நம்மளுக்கு கண்ணு முன்னாடியே மாறி மாறி போயிட்டே இருப்பான் பாரு. வேலையில மேலே மேலே போயிட்டே இருப்பான், ஆசீர்வாதத்தில் போயிட்டே இருப்பான். நம்ம அப்படியே தான் இருப்போம், பரவாயில்ல. அப்படியே இருந்தாலும் கர்த்தர் நம்மை நடத்துவா. ஆமே. ஒருவேளை அவனை மாதிரி நம்ம மேலேயே போயிட்டே தான் கர்த்தரை மறந்துடுவோம். அல்லேலூயா. ஆ, thank you Jesus, ஆமீன், அல்லேலூயா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம்? அதை அவர் விரும்பலை. நீ எப்பவும் என் கூட பயந்து இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தான் பாருங்க, அதே ஒன்று கொரிந்தியர்ல ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம்,
அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து
ஆ, ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து,
புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது.
யார் அவமாக்குவாரா? புத்திசாலி. தேவனுக்குள்ள நீங்க புத்திசாலியா இருக்கணும். கர்த்தருக்குள்ள, கர்த்தரை முன்னாடி வச்சு புத்திசாலியா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு அந்த புத்தியை தந்துட்டே இருப்பார். அதனாலதான் அந்த தீக்குருவி அப்படின்னு சொல்லி வேதத்துல யோபு புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு புத்தி கிடையாது. அது பயங்கரமான பவர், நல்ல வேகமா ஓடக்கூடிய ஒரு கோழி அது. அது என்ன பண்ணுமா, முட்டை போட்டு அந்த முட்டையில குஞ்சு பொரிக்கும். நம்ம தான் அடக்காக்கணுங்கிற புத்தி ஆண்டவர் விளக்கிட்டாராம். அதனால தானே அந்த முட்டையை என்ன பண்ணிடும், மிதிச்சு உடைச்சிரும். பார்த்தீங்களா? ஆண்டவர் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதனால கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று நம்ம நினைக்க வேண்டும். ஞானிகளுடைய இல்லையா, அவர் சொல்றார் என்ன, பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து, நல்லா பாருங்க, அழித்து புத்
அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது.
அல்லேலூயா. அப்போ நீங்க எப்பவுமே ஆண்டவரே நான் ஞானி இல்லை உமக்கு முன்பாக. அதுக்காக மனுஷங்கிட்ட போய் நின்றுக்கிட்டு எனக்கு ஞானம் இல்லை பிரதர், எனக்கு ஞானம் இல்லைன்னு சொல்லாதீங்க.
ஆமென். எல்லாம் நமக்கு தான் சொல்றாரு. அதனால பிரதர் இப்படி பிரசங்கம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கெல்லாம் ஞானமே கிடையாதுங்க அப்படி சொல்லாதீங்க. கர்த்தருக்கு முன்பாக நான் சொல்ற எல்லாமே கர்த்தருக்கு முன்பாக. தாழ்மைனாலும் கர்த்தருக்கு முன்பாக தான். தாழ்த்த சொல்லிட்டாருன்னு சொல்லி ரோட்ல போறவங்க எல்லாம் விழாதீங்க. நம்ம ஆண்டவரை பற்றி நம்ம நல்லா அறிஞ்சுக்கிடணும் பிரியமானவர். இதெல்லாம் ஆண்டவர் உங்ககிட்ட பேசுறது அவருக்கு முன்பாக. ஏன்னா நம்ம பிராக்டிக்கலா நடக்கிறதா அவருக்கும் நம்ம செய்வோம். அதனால நீ வந்து எப்பவுமே என் சமூகத்துல பயந்திருக்கும்படி கர்த்தர் அதை செய்தார் என்று வேத புஸ்தகம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென்.
ஆமென்.
அதனால அடுத்த வசனம் வாசிக்கலாம், இருபதாம் வசனத்தை. ஞான் ஆ ஆ
ஞானி எங்கே? வேத பாரகன் எங்கே? இப்பிரபஞ்சத்து தர்க்க சாஸ்திரி எங்கே?
ஆ
இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா?
ஆ இந்த உலகத்தினுடைய ஞானத்தை அவர் பைத்தியமாக்கிடுவார். அதனால நம்ம அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. நம்ம ஒன்னே ஒன்று அவர் முன்னாடி சொல்லுவோம், ஆண்டவரே நான் ஞானி இல்லைப்பா, உமக்கு பயந்து நடக்கிறேன். ரெண்டு விஷயம், உங்கள் வீட்டில் களஞ்சியங்கள் நிரம்பணுமா, உங்கள் வீட்டில் திராட்சை ரசம் புரண்டு ஓடணுமா, கர்த்தரை கனப்படுத்துங்க. ரெண்டாவது, உங்களை புத்திமான்கள் என்று எண்ணிக்கொள்ளாதீங்க. நான் புத்திமான் நான் அப்படின்னு வீட்டில் அடிக்கடி சொல்லாதீங்க. உங்களை தாழ்த்துங்க. நீங்கள் உங்களை தாழ்த்த தாழ்த்த கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுப்பார், உங்களுக்கு வேண்டிய சந்தோஷத்தை கொடுப்பார், உங்களுக்கு வேண்டிய மனநிறைவை கொடுப்பார். ஒரு நாள் உங்களுக்குள்ள இது என் சாமர்த்தியம், என் பலன், என் கைப்பலன், என் சம்பாத்தியம், என் திறமை, என்னுடைய அறிவு என்று சொல்லி ஒரு நாள் உங்களுக்குள்ள இருதயத்துக்குள்ள சொல்லி கொள்ளாதிருங்கள். நீங்கள் இருதயத்தில் சொல்லலைன்னா வெளியே நீங்கள் சொல்ல மாட்டீங்க, கர்த்தரோடு இருப்பீங்க. ஆமென் சொல்லுங்க. உங்கள் கையின் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ரெண்டு காரியத்தை நல்ல மனசுல வச்சுக்கிடுங்க. நான் ஞானி இல்லை ஆண்டவரே, உமக்கு முன்பாக என்னை தாழ்த்துகிறேன். உமக்கு பயப்படுகிற பயம், தீமை விட்டு விலகிற ஒரு காரியத்தை எனக்கு தாரும். இன்னொன்று, நான் கர்த்தரை எல்லா விதத்திலையும் கனப்படுத்துவேன். ஆண்டவர் இதெல்லாம் நீங்க கொடுத்தது, ஒவ்வொரு நாளும் நீங்க எங்களை நடத்துறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பழகுங்க. நிச்சயமாக சொல்லுகிற வரும் நாட்களில் உங்க களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்பும், உங்க ஆலைகள் எல்லாம் திராட்சரசமாய் புரண்டு ஓடும். ஒரு நாளும் உங்களுக்கு குறைவு இருக்காது. ஆண்டவருக்கு பயந்து இருங்க, தீமை விட்டு விலகுங்க. தீமையான காரியத்துக்கு காலை எடுத்து வைக்காதீங்க. தீமையான காரியம் என்றால் அது வேண்டாம் என்று சொல்லி விலகி நில்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.